கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நவம்பர் மாதம் பதினைந்தாம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை ஆமோஸ் ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். படைகளின் கடவுளாகிய ஆண்டவர் உங்களோடு இருப்பார். ஆமென். நாம் எந்த இடத்திற்கு சென்றாலும் இயேசு மகாராஜா எனக்குள் இருக்கிறார் என்ற ஒரு உற்சாகம், ஒரு தைரியம் நமக்குள் எப்பொழுதும் இருக்கும். ஆனால் எப்பொழுதும் இருக்க வேண்டுமென்றால் நாம் எப்பொழுதும் அவருடைய பிள்ளைகளாய் வாழும் பொழுது மாத்திரமே. அப்பொழுது நமக்கு ஒரு கேள்வி வரும், நான் சில நேரங்களில் தடுமாறி ஒரு பாவத்திலே விழுந்து விடுகிறேன் என்றால் கடவுள் என்னோடு இருக்க மாட்டாரா, அவர் என்னை காப்பாற்ற மாட்டாரா என்று. அப்படி இல்லை. எப்பொழுதும் இயேசு மகாராஜா நம்மை அவருடைய பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்ட காரணத்தினாலே அவர் எப்பொழுதும் நம்மோடு தான் இருப்பார். ஆனால் நாம் அவரை விட்டு வழி மாறும் பொழுது அவர் நம்முடைய கண்களுக்கு தெரிய மாட்டார். ஏனென்றால் அவர் நமக்குள்ளே இருந்தாலும் நாம் அவரை விட்டு தூரமாக விலகி நிற்கிறோம். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் ஏசப்பா எனக்குள் இருக்க வேண்டும், என்னோடு பேச வேண்டும், என்னை எப்பொழுதும் வழிநடத்த வேண்டும், என்னை காப்பாற்ற வேண்டும் என்று விரும்புகிற நாம், அவருடைய சொந்த பிள்ளைகளாக வாழ விரும்புகிற நாம், சில நேரங்களில் தடுமாறினாலும் உடனடியாக அதை விட்டு நாம் குதித்தெழுந்து வெளியே வந்துவிட வேண்டும். அந்த பாவத்தை விட்டு வெளியே வந்துவிட வேண்டும். கடவுளுக்கு பிடிக்காத காரியங்களில் இருந்து நாம் வெளிவர வேண்டும். எல்லாவற்றையும் உதறி தள்ளிவிட்டு, ஏசப்பா நான் உமது மடியிலேயே வந்து அமர்ந்து விடுகிறேன், என்னை மன்னியும், நான் ஏதோ ஒரு தடுமாற்றத்தினாலே இந்த பாவத்தை செய்துவிட்டேன் என்று நம்மை தாழ்த்தி அவருடைய பாதத்திலே அர்ப்பணித்தோம் என்றால் அவர் நிச்சயமாகவே நம்மை மன்னிப்பார். இயேசு மகாராஜா நம்மோடு இருப்பதை நாம் உணரத் தொடங்குவோம். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றும் கூட ஒரு அருமையான வார்த்தையை நமக்கு கொடுக்கிறார். படைகளின் ஆண்டவர் எப்பொழுதும் உங்களோடு இருப்பார் என்று. அப்படியானால் படைகளின் ஆண்டவரை தாண்டி எந்த ஒரு வல்லமையும் இந்த உலகத்திலே கிடையாது. விண்ணையும் மண்ணையும் படைத்தாலும் தேவன் நம்மோடு இருக்கும் பொழுது நாம் எதை குறித்தும் கவலைப்பட தேவையில்லை. எல்லாவற்றையும் நமக்குள் இருந்து அவர் நமக்காக செய்து முடிப்பார். நீங்கள் சும்மா இருப்பீர்கள், நான் உங்களுக்காக போரிடுவேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிற தேவன் நம்மோடு இன்றும் இருக்கிறார், என்றும் இருப்பார். நாம் நம்முடைய வழிகளை சரி செய்தாலே போதும், அவர் நம்மோடு இருப்பதை நாம் உணரத் தொடங்குவோம். அவரை பார்க்க தொடங்குவோம், அவரோடு பேச தொடங்குவோம். அவர் நமக்கு ஒவ்வொரு நொடியும் சொல்லுகிற ஆலோசனைகளை நாம் கேட்டு அதன்படி நடந்தோம் என்றாலே போதும், நாம் எப்பொழுதும் கடவுளுக்கு பிரியமுள்ள பிள்ளைகளாக, எப்பொழுதும் வெற்றி கனியை சுவைக்கும் பிள்ளைகளாக நாம் மாறுவோம். ஆமென். நாம் ஜெபிப்போமா?
அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வாக்குக்காக உமக்கு கோடி கோடி நன்றி தகப்பனே. இந்த வாக்கின்படியாக எப்பொழுதும் எங்கள் படைகளின் ஆண்டவர் எங்களோடு இருக்கிறீர். அதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவை ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வெளியேறப்பட்ட நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த அருமையான நாளிலே நாம் பெற்றுக்கொண்ட இந்த வார்த்தையின்படியாகவே எப்பொழுதும் நம் இயேசு மகாராஜா நம்மோடு இருக்கிறார். நம்முடைய வழிகளை சரி செய்தாலே போதும், அவர் நம்மோடு இருப்பதை நாம் உணர முடியும். எல்லாவற்றிலும் சமாதானத்தை பெற முடியும். ஆமேன். God bless you.